பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. நீதிமொழிகள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 3, இறைவார்த்தை 6. நீ எதை செய்தாலும் ஆண்டவரை மனதில் வைத்து செய், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செம்மையாக்குவார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த உன்னதமிக்க காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. காலை பொழுதிலே உமது பிள்ளைகளாகிய எங்களை தேடி வந்து எங்களை ஆசீர்வதிக்கின்றீர். அதிகாலையிலே உம்மை தேடக்கூடிய பிள்ளைகள் பேறு பெற்றவர்கள் என்று நாங்கள் வாசிக்கின்றோம். ஏனென்றால் அதிகாலையிலே ஒவ்வொருவரும் நாங்கள் உம்மை தேடி வரும் பொழுது தனித்தனியாக நீர் அவர்களை ஆசீர்வதிக்கின்றீர். அதிகாலையிலே நீர் ஜெபித்து எங்களுக்கு ஒரு முன் மாதிரியான வாழ்க்கையை விட்டு சென்றிருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட யாரெல்லாம் உம்மை தேடி வந்து அதிகாலையிலே என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுடைய ஜெபம் தூபத்தை போல் உமது திரு சமூகத்தில் கடந்து வர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் ஏழை எளிய பிள்ளைகள் உம்மை தேடி வந்து ஜெபிக்கும் பொழுது அவர்களை நீர் உயர்த்துகின்றீர். ஆண்டவரே, யார் யாரெல்லாம் தற்பெருமையோடும் தல கணத்தோடும் அலைகிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் உயர்த்தாமல் தாழ்த்துகின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே யார் யாரெல்லாம் உண்மையோடும் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உம்மை தேடி வந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. அவர்களை ஆசீர்வதிக்க நீர் கடந்து வருவீராக. ஆண்டவரே, தாழ்ந்தோரை நீர் மேலிடத்தில் அமர்த்துகின்றீர். முழு மனதோடும் முழு ஆற்றலோடும் உம்மை தேடக்கூடிய பிள்ளைகளை நீர் தேடி வருகின்றீர். விண்ணகத்தில் உமது இருப்பிடத்தில் இருந்து எழுந்து வந்து ஒவ்வொரு பிள்ளைகளையும் பெயர் சொல்லி அழைத்து நீர் ஆசீர்வதிக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் தகப்பனே, யார் யாரெல்லாம் என் ஆண்டவர் மட்டும் எனக்கு போதும், என் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்றேன், என் ஆண்டவர் மீது விசுவாசம் கொண்டு இருக்கின்றேன், என் ஆண்டவர் என்னை அடித்தாலும் துன்புறுத்தினாலும் காயப்படுத்தினாலும் அவர் எனக்கு கட்டுப்போட்டு என்னை வார்த்து என்னை குணமாக்குவார் என்கின்ற நம்பிக்கையோடும் வந்து தன்னுடைய பாவங்களை அறிக்கையிட்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. ஒவ்வொருவர் மீது உமது பரிசுத்த இரத்தம் ஊற்றப்படுவதாக. யார் யாரெல்லாம் பாவத்தை உணர்ந்த இந்த நேரத்திலே இனி நான் பாவம் செய்ய மாட்டேன், என் ஆண்டவரை வேதனைப்படுத்த மாட்டேன், என் ஆண்டவரை கல்வாரி சிலுவையில் அறைய மாட்டேன், என் ஆண்டவரை அவமானப்படுத்த மாட்டேன், அவருடைய பெயரை நான் ஒரு நாளும் சிதைத்து விட மாட்டேன், என் ஆண்டவருடைய பெயர் விளங்கும்படி சாட்சியாக வாழ்வேன் என்று சொல்லி யார் யாரெல்லாம் உண்மையாகவே தன்னை அர்ப்பணித்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களையும் அவருடைய பாவங்களையும் மன்னிப்பீராக. உமது பரிசுத்த இரத்தம் அவர்களை தூய்மைப்படுத்திடுவதாக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் அவர்களை கழுவுவீராக. உன்னத பலத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. இழந்து போன சமாதானத்தை கொடுப்பீராக. ஆண்டவரே, பாவத்தின் நிமித்தம் அவர்கள் இந்த நாளிலே தங்களையே அவர்கள் இழந்து போய் இருக்கலாம். எதற்கு வாழ வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு இந்த நேரத்திலே வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். அவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். வேதனைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். தீய எண்ணங்களையும் தீய நாட்டங்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். ஆண்டவரே, கஷ்டமான சூழ்நிலையை ஒப்பு கொடுக்கின்றேன். சில நேரங்களில் இவர்களை வேறு யாராவது பாவத்திற்கு அழைத்து சென்று பாவத்தில் விழ வைத்திருக்கலாம். அந்த சூழ்நிலைகளை ஒப்பு கொடுக்கிறேன். தப்பிதங்களை ஒப்பு கொடுக்கின்றேன். குற்ற பழிகளை ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒவ்வொருவரையும் கழுவி சுத்திகரித்து உன்னத பலத்தை கொடுப்பீராக. இந்த நாளிலும் கூட தகப்பனே, எந்த காரியங்களை செய்தாலும் உம்மை மட்டுமே கண்முன்பாக நிறுத்தி, என் ஆண்டவரை மட்டுமே மனதில் நிறுத்தி அதை செய்யக்கூடிய பாதைகளை உருவாக்கி அந்த பாதையின் வழியாக கடந்து சென்று என் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றும்படியாகவும் என் ஆண்டவர் அமைத்து வைத்திருக்கக்கூடிய வழியில் கடந்து சென்று அந்த குறுகிய வழியின் வழியாக ஆண்டவரே இந்த குறுகிய கதவின் வழியாக சென்று என் ஆண்டவரை தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கொடுப்பீராக. ஆண்டவரே, யாரெல்லாம் முழு பலத்தோடு முழு ஆற்றலோடுமை தேடி வந்திருக்கிறார்களோ அவர்களை தொடுவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அதிகாலையிலே உம்மோடு இணைந்திருக்கவும் உமது குரலை கேட்கவும் உம்மிடம் ஜெபித்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவும் உம்மை நாடி தேடி வந்திருக்கக்கூடிய இந்த ஆயிரக்கணக்கான மக்களையும் அது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக அழைத்து வந்து ஜெபிக்கிறேன் அப்பா. எங்களுக்கு மீட்பு அந்த கல்வாரி சிலுவையின் வழியாகத்தான் உண்டு என்பதை உணர்ந்து என் ஆண்டவர் தரக்கூடிய அந்த அற்புதங்களும் அடையாளங்களும் கூடயிருந்து செயலாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அற்புதங்களை செய்கிறவரே, அதிசயங்களை செய்கிறவரே, அன்பு நேசராய் கூட இருக்கிறவரே, எங்களை வழிநடத்தக்கூடிய அன்பு தகப்பனே, இந்த நாளிலே ஒவ்வொருவருடைய பாதைகளையும் செம்மையாக்கி விடுவீராக. ஆண்டவரே, இந்த நேரத்திலே முக்கிய பொறுப்புகளில் இருக்கக்கூடிய நீதிபதிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். வழக்குரைஞர்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். ஆண்டவரே, எங்கு பார்த்தாலும் பொய்யை பேசி வழக்குகளை திசை திருப்பி அநேக மக்களை வேதனைக்குள் உள்ளாக்கி நன்றாக இருக்கக்கூடிய குடும்பங்களை பிரித்து பணத்திற்காக ஆசைப்பட்டு வழிநடத்தக்கூடிய அட்வொகேட்டுகள் உண்டு, வழக்குரைஞர்கள் உண்டு. அவர்களை உமது கல்வாரி சிலுவையில் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, பொய் பேசுகிறவர்கள் இந்த பொய்க்கு அடிமையாகி விடுவார்கள். பொய்யான சூழ்நிலையில் அவர்கள் வாழ்ந்து தன்னையும் தன்னுடைய குடும்பத்தையும் அழித்து சாபத்தை கொண்டு வருவார்கள் என்பதை அறிந்து கொண்டு பணத்திற்கு விலை போய்விடாதபடி உண்மையோடும் உத்தமத்தோடும் வாதாடவும், அதே போல் தீர்ப்பளிக்கக்கூடிய நியாயாதிபதிகள், நீதிபதிகள் ஒவ்வொரு நாளும் தகப்பனே என் ஆண்டவருடைய வல்லமையை உணர்ந்து, என் ஆண்டவருடைய பலத்தை உணர்ந்து, என் ஆண்டவருடைய ஞானத்தை அறிந்து கொண்டு ஞானத்தோடு செயலாற்றக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. ஆண்டவரே, திரு பாடல்கள் 89வது அதிகாரம் 21வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, என் கை எப்பொழுதும் அவனோடு இருக்கும், என் புயம் உண்மையாகவே அவனை வலிமைப்படுத்தும் என்று தாவீதை குறித்து நீ சாட்சி சொன்னீரே அப்பா. அதே போல் அவனோடு கூட இருந்து சென்ற இடங்களிலெல்லாம் வெற்றியை கொடுத்தீரே. அதே போல் இந்த நாளிலே யார் யாரெல்லாம் தோல்வியில் இருக்கிறார்களோ, வேலை வாய்ப்பு நிமித்தம் தோல்வியில் இருக்கலாம், நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்காமல் மன வருத்தத்தோடும் இருக்கலாம். ஆண்டவரே, நான் எதற்காக வாழ வேண்டும் என்று கேள்விகளை எழுப்பிக் கொண்டு இருக்கலாம். தனிமையில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் உண்டு, அவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த நேரத்திலும் கூட தொழில் முன்னேற்றம் அடையாமல் தோல்வியுற்று போய் இருக்கலாம். ஆண்டவரே, அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. இழந்து போன இடத்திலே, தோல்வியுற்ற இடத்திலே எழுந்து நிற்கவும் சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் மீண்டும் ஜொலிக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. ஏனென்றால் நீர் எல்லாவற்றையும் செய்யக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். உம்மை தேடி வந்து என் ஆண்டவரிடம் ஆலோசனை கேட்டு இந்த நாளில் ஜெபித்து இந்த நாளில் நீர் கொடுக்கக்கூடிய அந்த ஆற்றலோடும் வல்லமையோடும் பணியை ஆரம்பிக்க உம்மை தேடி வந்திருக்கிறார்களே, அவர்களை தொடும், அவருடைய சோர்வுகளில் இருந்து விடுதலை கொடுப்பீராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் 40வது அதிகாரம் 29வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றதே, அவர் சோர்வுற்றவருக்கு வலிமை அளிக்கின்றார், வலிமை இழந்தவரிடம் ஊக்கம் பெருக செய்கின்றார் என்கின்ற வார்த்தையின்படி யார் யாரெல்லாம் சோர்வுற்று போய் இருக்கிறார்களோ அவர்களுக்கு வலிமையும் பலத்தையும் கொடுப்பீராக. யார் யாரெல்லாம் ஊக்கம் அற்று போய் இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரைக்கும் ஊக்கத்தையும் பலத்தையும் கொடுத்து வழி நடத்திடுவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட மருத்துவ சிகிச்சைக்காக சென்றிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். பொல்லாப்பான கேன்சர் நோயை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, பொல்லாப்பான இதயம் சம்பந்தமான நோய், இதயத்தின் அடைப்பின் மூலம் வேதனையோடும் கஷ்டத்தோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகள், அவர்களுடைய நோய்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். சுவாச கோளாறினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, மூளை சம்பந்தமான பிரச்சனையினால் பாதிக்கப்பட்டு ஆண்டவரே ஆபரேஷன் செய்து கண் விழிக்க முடியாமல் இருக்கக்கூடிய பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. உமது பரிசுத்த ரத்தம் அவர்கள் மீது ஊற்றப்படும்படியாகவும் உமது பரிசுத்த ரத்தத்தினால் கழுவி சுத்திகரிக்கப்பட வேண்டுமாயும் உமை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலே உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, எங்களோடு கூட இருந்து வழிநடத்தக்கூடிய ஞானத்தின் பிறப்பிடமே, ஜெபமாலை அன்னையே, உத்திரிக்கை அன்னையே, தொடர்ந்து உமது பிள்ளைகளுக்காக பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதித்து ஒவ்வொரு நாளும் உங்களுடைய வாழ்க்கையிலே கடந்து வந்து தோல்வியுற்ற இடத்திலே வெற்றியை தருவாராக. ஆமேன்.